எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்னைக்கு கனத்த மனசோட கண்ணீர் மல்க இந்த செய்தியை நான் பதிவு பண்ணுறேன். ஏண்டா நம்ம நாடாகிய இந்தியாவில் காஷ்மீரில் உள்ள பகல்காம்ங்கிற ஒரு இடத்துல நடந்த ஒரு கொடுமையான கொடூரமான மாபாதக செயலான படுகொலை, அதை நினச்சாலும் நெஞ்ச நடுங்குது அப்படியே. அம்மாடி, இவ்வளோ கொடுமையான கல்நெஞ்சக்கார பாவிங்களா இவங்க. இந்த பாவிங்க அநியாயமாக இந்த அப்பாவி மக்களை இப்படி கொண்டு குவிச்சிருக்காங்களே. அவங்கள கொல்றப்ப அவங்கெல்லாம் நம்முடைய சகோதரர்கள் அப்படிங்கிற நினப்பு அவங்களுக்கு வரலையா? நாம் எல்லோருமே ஆதிபிதா ஆதாமுடைய பிள்ளைகள் தான், அவங்களோட வழி தோன்றர்கள் தான். அப்படி இருக்கிறப்ப நாம் எல்லாருமே சகோதரர்கள் தானே. அப்படிப்பட்ட சகோதரர்களை கொண்டு குவிக்கிறதுக்கு எப்படி இப்படி மனசு வருது? அவங்க எந்த தப்பும் பண்ணலை, உங்களுக்கு எந்த கஷ்டமும் தரலை. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எப்படி அவங்கள எப்படி கொண்டு குவிப்பீங்க? எந்த பாவமும் அறியாத, எந்த தப்பும் பண்ணாத ஒரு உயிரை எடுப்பதற்கு எப்படி உங்களுக்கு இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? யார் கொடுத்தது இந்த அதிகாரம்? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொன்னானா இந்த மாதிரி போய் யாரையும் அநியாயமாக கொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறானா? ஏதாவது ஒரு வசனத்தில் ஏதாவது ஒரு இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்கானா? முழுக்க முழுக்க ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? சகோதரத்துவத்துடன் இருங்க. எல்லாருமே ஆதாமுடைய பிள்ளைகள், ஆதம் ஹவ்வாவுடைய பிள்ளைகள், நீங்கள் எல்லாருமே வந்து ஒத்துமையாக இருங்க அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். நல்லதை செய்யுங்க, இந்த மாதிரி அநியாயத்துக்கு துணை போங்க, இந்த மாதிரி அநியாயம் பண்ணுங்க அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இடத்துல கூட சொல்லலையே. இன்னும் ரஹ்மா என்ன சொல்கிறாங்களா திருமறையில், ஒரு உயிரை ஒரு ஆன்மாவை எவன் வாழ வைத்தானோ அவன் உலக மக்கள் அனைவரையும் வாழ வைத்தவன் போலாவான். அதே மாதிரி ஒரு ஆன்மாவை ஒரு உயிரை எவன் அநியாயமாக, அவன் எந்த தப்புமே பண்ணாமல் இருக்கிறப்ப அநியாயமாக எவன் அதை கொலை செய்தானோ, அந்த மனிதனை கொண்டானோ, அவன் உலக மக்கள் அனைவரையும் கொண்டவன் போலாவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் இப்படித்தானே சொல்லியிருக்கிறான். அப்படி இருக்கும்போது அநியாயமாக இப்படி மக்களை, அவங்க எந்த தப்புமே பண்ணாத அப்பாவி மக்களை இந்த மாதிரி நீங்கள் கொண்டு கூச்சிருக்கீங்களே, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? உங்களுக்கு மறுமை இருக்குது, மரணம் இருக்குது, மறுமை இருக்குது, நாளைக்கு உங்களை அல்லாஹ் தண்டிப்பான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லையா? நிச்சயமாக இந்த மாதிரி அரக்க குணம் கொண்டவங்கெல்லாம் முஸ்லீமே கிடையாது, முஸ்லீமே இல்லை. முஸ்லீம்ங்கிற போர்வையை போத்திக்கிட்டு அநியாய செயல் செய்பவர்களெல்லாம் முஸ்லீம்களே கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையுமே பேசி தீர்த்துக்கிறலாம், பேசி தீர்க்க முடியாத விஷயமே கிடையாது. நல்ல அழகான முறையில், அறிவார்ந்த முறையில், அமைதியான முறையில் அந்த விஷயங்களை வந்து பேசி தீர்த்துக்கிறலாம். வன்முறையால் நிச்சயமாக எந்த விஷயத்தையும் பேசி தீர்த்துக்கிறவே முடியாது. வன்முறைண்டா வன்முறைக்கு வன்முறை தான் அப்படின்ட்டு ஆயிரும். அதாவது இந்த வன்முறைங்கிறது வந்து ஒரு மோசமான ஒரு செயல். எந்த விஷயத்தையுமே சுமூகமாக அழகான முறையில் பேசி தீர்த்துக்கிறலாம். அப்படி மாதிரி தீர்த்துக்கிட்ட ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து வாழ்நாள நிலை பெற்றிருக்கு. இந்த வன்முறைகள் என்றுமே சரித்திரம் படைப்பதில்லை. இந்த வன்முறையை இந்திய மக்களாகிய நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். எங்களுக்கு இந்த அடாவடித்தனம் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எங்களுக்கு பிடிக்காது. நாங்கள் அமைதியான முறையில் அழகான முறையில் சகோதரத்துவத்துடன் நாங்கள் அழகாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்திய மக்களாகிய எங்களை கஷ்டப்படுத்தணும் குழப்பணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக அல்லாஹ் உங்களை அழிச்சிருவான். உண்மையிலே நீங்கள் வந்து அழிஞ்சு போவீங்க. அதாவது நான் சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், இந்திய மக்களாகிய நாங்கள் என்றுமே நாங்கள் ஒத்துமையோடு தான் இருப்போம். அதாவது எல்லாருமே கொஞ்ச காலம் தான் வாழ போகிறோம். நாங்கள் இருக்கிற வரைக்குமே நாம் எல்லோரும் ஒத்துமையாக இருப்போம். ஆனால் எங்களுக்குள்ளே வந்து பிரச்சனையை உண்டு பண்ணி எங்களுக்கு நோவினை யார் செஞ்சீங்களோ, இந்திய மக்களாகி எங்களுக்கு செஞ்சீங்களோ, நீங்கள் அநியாயமாக அழிஞ்சு போவீங்க. இந்த சாபம் நான் மட்டும் விடலை, எல்லா மக்களுமே விடுறாங்க. ஒட்டுமொத்த இந்திய மக்களும் எந்த பக்கம் திரும்பினாலுமே இந்த ஜாதி அந்த ஜாதி இந்த மதம் அந்த மதங்கிற பேச்சு கூட எங்கள் நாட்டில் இடமில்லை. எல்லோருமே சொல்கிறாங்க இவங்க நாசமாக போகணும், அழிஞ்சிடணும் அப்படின்னு எல்லா மக்களுமே சொல்கிறாங்க. ஏண்டா வீணா குழப்பத்தை உண்டு பண்ணுபவனை அல்லாவே விரும்பலை. அல்லாஹ் சொல்கிறான், பூமியில் வீணா குழப்பத்தை உண்டு பண்ணாத அப்படின்னு அல்லாவே சொல்கிறான். அப்போ நீ உண்மையான முஸ்லீமா? நீ உண்மையான முஸ்லீமா இருந்தால் நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு ஈனத்தனமான இந்த படுகொலையை செஞ்சிருப்பியா? இப்படி ஈனத்தனமான செயல் செய்பவன் முஸ்லீமாகவே இருக்க முடியாது. அல்லாஹும் ரசூலும் எந்த இடத்துலையாவது வன்முறைக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்களா? வன்முறை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வெறுத்த ஒரு செயலை செய்பவன் உண்மையாக அவன் முஸ்லீமே கிடையாது. அவன் முஸ்லீம்ங்கிற போர்வையில் இருக்கிறான், அவ்வளவுதான். அவன் பேர் மட்டும் தான் முஸ்லீமாக இருக்கலாம். நிச்சயமாக இந்த மாதிரி அநியாய படுகொலை செய்பவன் முஸ்லீமே கிடையாது என்று நான் அடித்து சொல்வான். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் வந்து ஒரு முஸ்லீம் வந்து அரக்கனாக இருக்க முடியாது. இப்போ அவன் கொலை செய்யும்போது அவனோட உள்ள எப்படி இருந்திருக்கும்? அவன் உள்ள வந்து அப்படியே பசுமையாக இருந்திருக்குமா? அவங்க உள்ள வந்து அப்படியே வந்து இலகிய மனசாக இருந்திருக்குமா? அவன் எவ்வளோ அரக்க குணம் படைத்தவனாக இருந்திருப்பான், எவ்வளோ அந்த இடத்துல அவனுக்கு அந்த அரக்க குணம் இருந்திருக்கும், எவ்வளோ ஒரு மோசமான நிலையில் அவன் இருந்திருப்பான், மிருகத்தை விட கேவலமானவனாக இருந்திருப்பான். அப்போ அந்த அரக்க குணம் கொண்டவன் எப்படி ஒரு முஸ்லீமாக இருக்க முடியும்? நிச்சயமாக அல்லாஹுவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வெறுத்த ஒரு செயலை நீங்கள் எப்படி செய்வீங்க? செஞ்சுட்டு முஸ்லீம்ங்கிற போர்வையில் முஸ்லீம் அப்படின்னு சொல்லிக்கிறவீங்களா? நீங்கள் முஸ்லீமே கிடையாது. நிச்சயமாக இந்த மாதிரி செயல் செய்கிறவங்க முஸ்லீமே கிடையாது. உண்மையான முஸ்லீம் இம்மைக்கும் மறுமைக்கும் பயந்தவன் எந்த மக்களுக்குமே நோவினை கொடுக்கவே மாட்டான், கொடுக்கவும் கூடாது, அல்லாத அனுமதியும் தரல. எல்லா மக்களும் நம் மக்கள், எல்லோரும் நம்முடைய சகோதரர்கள் அப்படிங்கிற ஒரு நினப்பு உள்ளத்தில் இருந்திருந்தா இந்த மாதிரி அநியாயமாக படுகொலை செய்ய மனசு வந்திருக்குமா?
நாம் அனைவரும் ஆதிபிதாவுடைய வழி தோன்றர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு நினப்பு இருந்திருந்தால் அநியாயமாக இந்த படுகொலை செய்ய மனசு வந்திருக்குமா? நான் இன்றைக்கி ஒட்டுமொத்த மக்களுக்குமே சொல்கிற ஒரே விஷயம் அதுதான். எந்த விஷயமானாலும் நாம் வந்து அமைதியாக நல்ல முறையில் அதை பேசி தீர்த்துக்கிறலாம். அதுக்கு இந்த துப்பாக்கி, அருவா, கத்தி, ஈட்டி இந்த பொருள்லாம் வந்து அது வந்து நமக்கு வந்து சாதகமான பதிலை சொல்லவே செய்யாது. இந்த மாதிரி பொருட்களை ஒவ்வொரு விஷயத்துக்கும் தீர்வாக நீங்கள் கையில் தொடும்போதே உங்களுடைய உள்ளங்கள்லாம் வந்து பாறாங்கல்லை விட அதிகமான இறுக்கத்தில் இறுகி போயிடும். உங்களுடைய குணங்கள்லாம் அரக்க குணமாக போயிடும். நீங்கள் மனித இனத்திலிருந்து மாறுபட்டுருவீங்க. அதனால் இந்த மாதிரி செயல்கள்லாம் நிச்சயமாக செய்யாதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு விஷயத்தையும் குடும்ப விவகாரங்கள்லேருந்து நாட்டு விவகாரங்கள்லேருந்து எல்லா விவகாரங்களுக்குமே அழகான முறையில் நல்ல முறையில் நல்ல புரிதலோடு பேசி தீர்த்துக்கிறலாம். வாயால் பேசி தீர்த்து கொள்ள முடியாத விஷயங்களே கிடையாது. அழகான முறையில் நம்ம ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அழகான முறையில் புரிதலோடு நம்ம அதுக்கு தீர்வு கண்டுபிடிச்சிடலாம். அதையெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி கேவலத்தனமான, இழிவான, மோசமான இந்த மாதிரி செயல்லாம் செய்கிறது ஒரு மனிதனுக்கு அழகு கிடையாது. அவன் மனிதன் கிடையாது. அவன் முஸ்லீமானவனாக இருந்தால் அவன் முஸ்லீமே கிடையாது. இதை எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கிறணும். அவன் முஸ்லீம்ங்கிற வட்டத்துக்குள்ளே இருந்திருந்தான்னு நிச்சயமாக செய்யவே மாட்டான். இந்த மாதிரி ஒரு ஈனத்தனமான செயல் செய்ய மாட்டான். அவனுடைய சகோதரனை கதற கதற கொன்றிருக்கவே மாட்டான். அதனால் இந்த விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப ஒரு மன வலியோட, அவ்வளவு ஒரு மன வலியோட தான் இந்த விஷயத்தை நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த விஷயம் வந்து என் மனசுக்கு எவ்வளோ வேதனை கொடுத்துச்சுன்னா அது வந்து என்னால் வார்த்தையால் சொல்ல முடியலை. அந்த அளவுக்கு அந்த இந்த விஷயம் வந்து எனக்கு இந்த படுகொலை வந்து எனக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கு. என்னால் ராத்திரிலாம் தூங்கக்கூட முடியலை. அந்த அளவுக்கு இந்த நினச்சி நினச்சி பார்க்குற அவங்களுடைய உயிர் அந்த போகிற நேரம் என்னவா இருந்திருக்கும், அவங்களுடைய உள்ளம் எப்படி துடிச்சிருக்கும், அம்மாடி அதை நினச்சி கூட நம்மளால் பார்க்க முடியலை. அதனால் இனிமேல் இப்பேற்பட்ட ஒரு துயரமான ஒரு கொடூரமான சம்பவங்கள் நடக்காமல் இறைவன் அனைத்து மக்களையும் என்னுடைய நாடாகிய இந்திய மக்கள் அனைவரையும் காப்பாற்றி உலக நாட்டில் உள்ள மக்களையும் காப்பாற்றுவானா என்று இறைவனிடம் பொறுப்பு சாட்டுகிறேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது இந்த மாதிரி சேர்ந்த படுகொலையை, பகல்காம்ங்கிற இடத்துல நடந்த படுகொலையை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். நிச்சயமாக நாங்கள் இந்திய மக்களாகிய அத்தனை பேருமே நாங்கள் கண்டிக்கிறோம். இந்த இறந்து போன அந்த குடும்பங்களுக்கு நாங்கள் வந்து எல்லோருமே ஆறுதல் சொல்கிறோம். அதாவது அவங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்கிறோன்னு தெரியலை.
இறைவன் வந்து அவங்களுடைய மனசில் வந்து அந்த பொறுமையை கொடுக்கணும். அவங்களுடைய வாழ்நாள் பூரா இந்த வேதனை அவங்கள விட்டு போகாது. தன்னுடைய கண்ணு முன்னாலேயே கணவரோ பிள்ளையோ சகோதரரோ இறந்து போனாங்கன்னா அது எப்படி பார்த்துக்கிட்டு நம்மளால் தாங்க முடியும்? ஒரு சின்ன விபத்து ரோட்டில் போய் நடந்துருது, அதையே நம்மளால் தாங்க முடியாது. நம்முடைய உள்ளம் அப்படியே துடிக்குது. அப்படி இருக்கிறப்போ இப்படி அநியாயமாக பாவிக வந்து படுகொலை பண்ணியிருக்காங்களே, இதை எப்படி அவங்களால தாங்க முடியும்? அவங்களோட ஆயுட்காலம் பூரா அந்த காட்சி அவங்க கண்ணிலேயே நிற்குமே, அவங்களால மறக்கத்தான் முடியுமா? இறைவன் தான் அவங்களுக்கு பொறுமையை கொடுக்கணும். நாம் இறைவன்ட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். இனிமேல் எந்த காலத்திலும் இந்த மாதிரி கொடுமையான கொடூரமான செயல்கள் நடக்காமல் இறைவன் என்னுடைய இந்திய நாட்டு மக்கள் அனைவரையும் பேணி பாதுகாப்பானாக என்று கூறி ரொம்ப கனத்த மனதுடன் இந்த செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.